Hi, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணாத ஒரு வேஸ்ட்டு துணி தான் எடுத்திருக்கேங்க. நான் காமிக்கிற அளவு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஓல்டு டவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதே அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஓல்டு டிஷர்ட் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதே அளவுக்கு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரி வேஸ்ட்டு நைட்டி, வேஸ்ட்டு டாப் அந்த மாதிரி எந்த கிளாத் இருந்தாலுமே இதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பீஸ் வச்சுருக்கேன். அதை விட கம்மியாக இருந்தால் கூட ஓகே, அளவு கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த துணியெல்லாம் நம்ம அலைன் பண்ணி வச்சதுக்கப்புறம் மேலே கரெக்டாக மெயின் கிளாத் வைக்கலாங்க. இதுதான் மெயின் கிளாத்து. இப்போ இந்த பீஸோட சென்டர் வந்து நமக்கு பாயிண்ட் பண்ணணும். இப்போ அதை நாலாக மடித்தோம்னா நமக்கு அந்த சென்டர் பாயிண்ட் கிடைக்கும் பாருங்கள். இதுதான் அந்த சென்டர் பாயிண்ட்டு. இதை மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சென்ட்ரு. இப்போ இதிலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஒரு லாங் சைஸ் ஸ்கேல் ஒன்று எடுத்து நான் காமிக்கிற மாதிரி இப்படி லைன் போட்டுக்கலாங்க. இந்த பக்கம் ஒரு லைன், அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு லைன் போட்டுக்கலாம். எக்ஸ் மாதிரி லைன் போடணும். இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னர் வரைக்கும் ஒரு லைனு, அதே மாதிரி ஆப்போசிட் சைடு இன்னொரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னர் வரைக்கும் ஒரு லைன் போடணும். எக்ஸ் மாதிரி இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 4 பார்ட்டிஷனாக பிரித்தாச்சு. இப்போ இந்த 4 லைன் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, இது 4 பார்ட்டிஷனாக பிரித்தாச்சு. இப்போ ஒவ்வொரு இதுலேயும் ஒரு ஒரு இன்ச், இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு இன்ச், இந்த பக்கம் ஒரு இன்ச், அப்புறம் இந்த 2 லைனையும் ஜாயின் பண்ணிக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு இன்ச்சாக நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிகிட்டே வரணுங்க. அப்புறம் ஸ்கேல் வச்சு அதை அப்படியே லைன் போட்டு ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க இந்த மாதிரி. இப்போ இதில் ஃபஸ்ட்டு பார்ட்டிஷனில் இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு இன்ச் ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அப்படியே லாங் சைஸ் ஸ்கேலில் லைன் போட்டே வாங்க. நீங்கள் ஒரு இன்ச் வந்து மார்க் பண்ணுறதுக்கு பதிலாக ஸ்கேல் அளவு கூட மார்க் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த ஸ்கேலை அப்படியே வச்சு அப்படியே லைன் போட்டே வரலாம். இந்த மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் லைன் போட்டு அதை ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ ஒரு பார்ட்டிஷனில் பண்ணிட்டோம். சேம் அதே மாதிரி தான் மீதி 3 பார்ட்டிஷன்லேயும் இதே மாதிரி லைன் போட்டே வாங்க. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக பண்ணிடலாம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஒவ்வொரு பார்ட்டிஷன்லேயும் அதே மாதிரி ஸ்கேல் அப்படியே வச்சுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் லைன் மட்டும் போட்டால் போதுங்க. இப்போ 4 சைட்லேயும் இதே மாதிரி லைன் போட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ நமக்கு லைன் போட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த ஒரு பக்கம் வந்து அப்படி தச்சிடலாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பக்கமும் அந்த லைன் போட்டிருந்தோம் பார்த்திங்களா, அந்த லைன்லேயே நம்ம அப்படியே தைச்சிட்டே வந்தால் போதும், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் மட்டும், இப்போ இந்த 4 பக்கம் நம்ம லைன் போட்டிருக்கோம், அதில் ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு இப்போ தைக்கணுங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இதை அப்படியே இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் இந்த 2 லைன்லையுமே அப்படியே தைச்சிட்டே வரணும், அவ்வளோதான். இதே மாதிரி ஒவ்வொரு லைன்லையுமே தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃபுல்லாக தைச்சிடலாம். ஒரு லைனில் இப்படி தைக்கும் போது அடுத்த லைனில் துணியை அப்படியே இன்னொரு பக்கம் திருப்பிடுங்க. நீடில் கரெக்டாக வச்சிங்கன்னா போதும், அவ்வளோதான். அப்படியே தையல் விழுகுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக நம்ம தைச்சிடலாம். ஒரு பக்கம் இப்படி தைச்சிட்டு அடுத்த பக்கம் துணியை அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட் சைடு இப்படி திருப்பினா போதும், அவ்வளோதான். இதே மாதிரி ஒவ்வொரு லைன்லேயும் அப்படியே தைச்சி எடுத்துக்கோங்க. முடிக்கும் போது டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு லைன்லேயுமே தைச்சி முடிச்சிடலாம். இப்போ 4 சைடும் அந்த லைன் போட்டோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ இது ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சுங்க.
இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு தையலுக்கு நடுவில் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மேலே இருக்க அந்த ஒரு துணியை மட்டும்தான் நம்ம கட் பண்ணணும். சிசரை இப்படி உள்ளே வச்சுட்டு இப்படி நடுவில் மட்டும் கட் பண்ணிட்டு வாங்க. மேலே இருக்கிற அந்த ஒரு பீஸ் மட்டும் கட் ஆகிற மாதிரி, கரெக்டாக அந்த லைனில் மட்டும் கட் ஆகிற மாதிரி, அதாவது தையலுக்கு நடுவில். இப்போ இந்த லைனில் நம்ம தையல் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கும் அடுத்த லைனில் தையல் போட்டிருப்போம்ல, அந்த ரெண்டு தையலுக்கு நடுவில் மட்டும் கட் பண்ணணுங்க. மேலே இருக்க அந்த ஒரு துணியில் மட்டும் கட் பண்ணால் போதும். இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த லைனை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயும் வேஸ்ட்டு துணி இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணாத வேஸ்ட்டு துணிகளை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்ற முடியுங்க. அதனால் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லாமே டோர் மேட் தான் போட்டிருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் காமிக்கிற மாதிரியே இதே மாதிரி ஒவ்வொரு லைன்லேயுமே கட் பண்ணிக்கலாம். 4 சைடில் ஃபஸ்ட்டு ஒரு சைடு மட்டும் இப்போ நான் காமிக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு கட் பண்ணால் உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் மீதி இருக்க 3 சைடும் அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஃபுல்லாக கட் பண்ணுங்க. அந்த ரெண்டு லைனுக்கு நடுவில் மட்டும் கட் பண்ணணும், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். அது பாட்டுக்கு அப்படியே கட் ஆகிட்டே வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எப்போவும் ஒரே மாதிரி நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். நான் ஏற்கனவே போட்ட டோர்மேட் வீடியோ அதே மாதிரி தான். நம்ம எப்போவும் லைன் போட்டு அதில் வந்து ஸ்டிச் பண்ணி அந்த கேப்பில் வந்து கட் பண்ணுவோம். இதில் வந்து ஒரு டிசைனாக இருக்கட்டும்னு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். இது பார்க்க ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு, ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஃபுல்லாக நம்ம கட் பண்ணியாச்சு. நமக்கு இப்படி தான் இருக்குது. ரொம்ப சூப்பர் லுக்காக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க, இது முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு இந்த டோர் மேட்டை. இதுக்கப்புறம் இந்த 4 கார்னர்ஸ்லேயும் நம்ம ஒரு கிளாத் வச்சு அட்டாச் பண்ணிட்டா அவ்வளோதான். இப்போ இதோட அகலம் பார்த்திங்கன்னா 3 இல்லை ஒரு 4 இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா லாங்காக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க அடியில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே வந்து அந்த பிசிறி வெளியே தெரியாத மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு இப்போ அந்த ஓரங்களை மட்டும் அப்படியே தைச்சி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் அந்த கார்னரில் அப்படியே தையல் போட்டே வாங்க. இப்போ ஒரு சைடு முடியும் போது அடுத்த கார்னர் வரும்போது ஜஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு சின்ன ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோல்டு பண்ணி இதை அப்படியே இப்படி திருப்பி அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே கார்னரில் தைச்சிட்டே வரணுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த 4 கார்னர் வரும்போது ஜஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அப்படியே அந்த ஓரத்தில் அப்படியே தைச்சிட்டே வாங்க. இப்போ நம்ம தைச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிற மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடித்து எகைன் இன்னொரு ஃபோல்டு பண்ணி அப்படியே ஓரத்தில் அப்படியே தைச்சிட்டே வரணுங்க. அவ்வளவுதான். அந்த பிசிறு வெளியே தெரியாத மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. எகைன் இன்னொரு ஃபோல்டு பண்ணி அப்படியே அதை பேக் சைடில் வச்சுட்டு 4 ஓரங்கள்லேயும் அப்படியே ஓரமாக அப்படியே தைச்சிட்டே வரணுங்க, படிமான தையல் மாதிரி. அவ்வளோதான், நம்மளோட டோர்மேட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண மெத்தடு தாங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுற துணிகளை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான மேட்டை நம்மளே நம்ம கையாலேயே செய்யும்போது அதை பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி இன்னொரு டோர்மேட் தான் பண்ணுறேன். இதுக்கு வந்து அதே மாதிரி வேஸ்ட்டான துணி தான் எடுத்திருக்கேன். இதுவும் அதே மாதிரி ஒரு வேஸ்ட்டு டவல் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வேஸ்ட்டு டிஷர்ட்டு. இதில் வந்து நான் காமிக்கிற அளவை விட கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. சென்டரில் மட்டும் துணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வந்து நடுவில் துணி நிறையா இருக்குது, அதுக்கு அதை விட கம்மியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ஒரு 4-5 பீஸ் நான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த மெயின் கிளாத் எடுத்திருக்கேன். இது வேஸ்ட்டு துணி, வேஸ்ட்டு ஷாலு, வேஸ்ட்டு டாப்பு அந்த மாதிரி பீசஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் இப்போ நான் காமிக்கிற அளவு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு 4 இல்லை 5 பீஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த துணியோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 14 இன்ச், அதில் பாதி வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச். அதை மார்க் பண்ணிக்கோங்க சென்டராக பார்த்து. இப்போ இதில் பாதி 7 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க் பண்ணதுலேருந்து இந்த பக்கம் 1 இன்ச், மேலே 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இந்த பக்கம் 1 இன்ச், மேலே 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு ஒரு லைன் போட்டுக்கலாங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்படி லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டோம் பார்த்தீங்களா, இது ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு போட்டிருக்கேன். இப்போ இதே மாதிரி ஒரு இன்ச் கேப் விட்டு அடுத்தது 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் அப்படியே சும்மா ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக நம்ம லைன் போட்டால் போதுங்க. இந்த மாதிரி 1 இன்ச் 1 இன்ச் கேப்பில் நம்ம அப்படியே கையிலேயே கூட வரைஞ்சிக்கலாம். ஸ்கேல் வேணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட போடலாம். இந்த லைனில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கேல் யூஸ் பண்ணாமல் கையிலேயே தான் போட்டிருக்கேன். அது எப்படி இன்னும் ஈஸியாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் இதில் we shape மாதிரி தான் லைன் போட்டிருக்கேங்க. ஃபஸ்ட்டு அந்த சென்டராக வருது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் 1 இன்ச், அந்த பக்கம் 1 இன்ச், அதை அப்படியே நீங்கள் ஃபஸ்ட்டு லைனாக டாட் டாட்டாக போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த லைனை இணைச்சிட்டிங்கன்னா நமக்கு அது லைன் கிடச்சிருங்க. நான் சொன்ன மாதிரி சென்டரில் அந்த டாட் பாயிண்ட் பண்ணிக்கோங்க. அந்த சென்டர் பாயிண்ட் பாயிண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பக்கம் 1 இன்ச், அந்த பக்கம் 1 இன்ச் பாயிண்ட் பண்ணிவிட்டு அப்படியே டாட் டாட்டாக வச்சுட்டே போங்க. வி ஷேப்பில் அப்படியே கொண்டு போங்க. அதுக்கப்புறம் அந்த டாட் எல்லாம் நம்ம லைனாக ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு லைன் கிடச்சிருங்க. பார்க்க ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் டாட் டாட்டாக வச்சுட்டு போங்க. இந்த மாதிரி டாட் டாட்டாக வச்சோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டாட்டையே அப்படியே இணைச்சிட்டே வந்தோம்னா நமக்கு லைன் கிடச்சிருங்க. ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். நம்ம ஸ்கேல்லாம் வச்சு அளவெல்லாம் போட்டு போடணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாக பண்ணிடலாம். வெறும் கையிலேயே தான் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு லைனாக நீங்கள் டாட் போட்டு ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த பக்கம் 1 இன்ச், அந்த பக்கம் 1 இன்ச்சுக்கு அப்படியே நீங்கள் டாட் போட்டுட்டு அப்புறம் அப்படியே லைனாக எடுத்துகிட்டா போதும். இதே மாதிரி இந்த கிளாத்தோட லாஸ்ட் வரைக்குமே பண்ணிடலாம். துணியில் எங்கேயும் கேப் இல்லாத மாதிரி லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இருக்க இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு வி ஷேப்பில் லைன் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதிலிருந்து ஃபஸ்ட்டு தைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நமக்கு ஈஸியாக இருக்கும். அதிலிருந்து ஒவ்வொரு லைனாக நான் ஃபஸ்ட்டு சொன்ன டோர் மேட் மாதிரி தான் ஒவ்வொரு லைனாக அப்படியே தையல் மட்டும் போட்டே வரணுங்க. சேம் அதே மாதிரி தாங்க, 2 தையலுக்கு நடுவில் மட்டும் கட் கொடுக்கணும். மேலே இருக்க அந்த துணியில் மட்டும்தான் கட் விழுகணுங்க. அதே மாதிரி கட் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அந்த மேட்டை விட இந்த மேட் இன்னும் ரொம்ப ஈஸி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெண்டு தான் இருக்குது. நிறையா வளைவெல்லாம் இல்லை. நம்ம கட் பண்ணி ரொம்ப வளைச்சி வளைச்செல்லாம் கட் பண்ண வேண்டாம். ரொம்ப சீக்கிரமாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே கட் பண்ணிகிட்டே வந்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு லைன் கேப்லேயும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம கட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து 4 கார்னர்லேயும் பார்டருக்கு வந்து நான் ஒரு பழைய சாரியோட லேஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த லேஸை வச்சு 4 ஓரத்துலேயும் அப்படியே தைச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடலாம். ஏன்னா நான் போன மேட்டில் பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தான துணியை வச்சு அதை ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு திரும்ப அதை ரெண்டாக மடித்து திரும்ப பேக்கில் வச்சு நம்ம தைக்கிறதுக்கு இந்த லேஸ் வச்சு ஜஸ்ட்டு 4 ஓரமும் ஸ்டிச் பண்ணி இப்படியே ஒரு மேட் பண்ணலாங்க.
இந்த லேஸ் அட்டாச் பண்ணுறதுனால நமக்கு இன்னும் சீக்கிரமாக நம்ம மேட் பண்ணிடலாங்க. இதே மாதிரி 4 கார்னர்லேயும் அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டோர்மேட் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.